கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், அந்த குடும்பம் மீடியாக்கள் மூலமாக எப்படி சீரழிகின்றது என்ற ஒரு அழகான மகுடத்தில் பேசுவதற்காக வேண்டி அஷேக் aadhil hassan அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு முன்னால் உரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். அதற்கு முன்னால் இறுதியாக பன்னலையில் நடந்த ijthima சம்பந்தமான சீடிக்கள் வந்திருக்கின்றது. அதே போன்று A C T J மூலமாக வெளிவரக்கூடிய சத்தியக்குரல் பத்திரிகை, ஏனைய சீடிக்கள், ஏனைய விடயங்கள் எல்லாம் வந்திருக்கின்றது. நீங்கள் செல்லக்கூடிய நேரத்தில் அதையும் தாவாவுக்காக வேண்டி வாங்கி செல்லுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இஸ்லாமிய குடும்பமும் மீடியாக்களின் சீரழிவு என்ற தலைப்பு சீரழிவு என்ற தலைப்பில் அஷேக் aadhil hassan அவர்கள் இப்போது உங்களுக்கு முன்னால் உரை நிகழ்த்துவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. அளவற்ற அருளாளனும் நிகரே இல்லாத பேரன்பு மிக்கவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லி ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய குடும்பமும் மீடியாக்களின் சீரழிவும் என்ற காலத்துக்கு தேவையான ஒரு தலைப்பு தந்திருக்கிறார்கள்.
இந்த தலைப்பின் கீழ் பேசுவதற்கு முன்னாடி அன்புக்குரிய தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் பகுதிகளை நீங்கள் அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று பின்னாடி வரிசைகளில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஆண்களே, நீங்கள் உங்கள் பக்கத்தில் உள்ளவர்களோடு கதைத்துக் கொண்டிருந்தால் உங்கள் பக்கத்தில் உள்ள மற்றவர்களுக்கு அசௌகரியங்களாக இருக்கும், அசௌகரியமாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான சபைகள் சம்பந்தமாக நிறைய பேசியிருக்கிறார்கள். இதை உங்களுக்கு ஞாபகப்படுத்திவிட்டு என் தலைப்புக்குள் செல்லலாம்னு நினைக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த மாதிரியான சபைகளை பொறுத்த மட்டில் இதை சூழாக மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய சக்கீனா என்ற அமைதி இங்கு இறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு சபை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, மூணு மனிதர்களை பத்தி உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? அனி நஃபரி சலாஸ், மூன்று மனிதர்களை பத்தி அல்லாஹ் இருக்கும் உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமான்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், எந்த மூணு மனிதர்கள் சொல்லுங்களே, யார சொல்லலாம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அம்மா அதுல ஒரு ஆள் என்ன செய்வாரு, அல்லாஹ்வுடைய மார்க்கம் பேசப்பட்டா அப்படியே முன்னாடி வந்து உட்கார்ந்துருவாரு. அல்லாஹ் என்ன பண்ணுவானாம், அப்படி அல்லாஹ்வும் அவரை அரவணைத்துக் கொள்வான். ஃபஅம்மல் ஆகர், அடுத்தவர் அடுத்தவர் என்ன செய்வார்னா கொஞ்சம் வெட்கப்பட்டு கொஞ்சம் பின்னாடி போய் உட்காருவார். அல்லாஹ்வும் அவரை பார்த்து வெட்கப்படுகிறான். மூன்றாவது ஒரு நபர் இருக்கிறார், அவர் என்ன பண்ணுவார், ஃபஅரல, இப்படி புறக்கணிச்சு போய் பின்னாடி சாஞ்சிருவார். எதுக்கோ வந்திருக்கிறார், நாலு பேருக்கு மூச்சு காட்ட வந்திருப்பார், உரைகளை கேட்டு திருந்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்திருக்க மாட்டார். ஏதோ கூப்பிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வரணுமா இல்லையா, முகம் காட்ட வரணுமா இல்லையா, இதுக்கு வந்திருப்பார். அவர் போய் பின்னாடி உட்கார்ந்திருப்பார் அப்படி சாஞ்சி. அல்லாஹ் அவரை புறக்கணிக்கிறான், அல்லாஹ் அவரை தூக்கி வீசுகிறான். இந்த சபையில் உட்காருவதை பெருமானார் சொன்னார்கள், உட்கார முறையை சொன்னார்கள், எப்படி அமரணும் என்று சொன்னார்கள். நாம நினைச்ச மாதிரி எல்லாம் அமர இயலாது. இது அல்லாஹ்வுடைய மார்க்கம், பூர்த்தியாக்கப்பட்ட மார்க்கம். இதுல எல்லாமே கம்ப்ளீட். ஐரோப்பாக்கள் மாறி அரைக்குறை இல்ல, அவன் உடுப்புல தான் அரைக்குறைண்டா எல்லாத்திலையும் அரைக்குறை. அப்படிப்பட்ட மார்க்கம் இல்ல. உட்காருவதற்கு சொல்லிக் கொடுத்த மார்க்கம், சாப்பிடுவதற்கு சொல்லிக் கொடுத்த மார்க்கம், விரல் சூப்புவதற்கு சொல்லிக் கொடுத்த மார்க்கம். இந்த ஐரோப்பால போய் கேளுங்க பார்ப்போம், சாப்பிடு முடிஞ்சு எப்படா முடிக்கிறதுன்னு கேளுங்க. சாப்பாட பாதி மீய வச்சு பாதி கொட்டி கையில பாதி இருக்கும், சிங்கில போய் கழுவான். நாம அப்படி இல்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் பின் சலமா என்று சொல்லக்கூடிய ஒரு பிள்ளையை மடியில் வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் உம்மு சலமான்னு ஒரு பெண்மணியை திருமணம் முடிக்கிறாங்க. உம்மு சலமாவுடைய முன்னாடி கணவர் பேர் அபூ சலமா. அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஒரு புள்ள கிடைக்குது, உமர் பின் சலமா. இந்த புள்ளைய பக்கத்துல வச்சு பெருமானார் சாப்பிட கொடுக்கறாங்க. அவர் சாப்பிடுறாரு, இவங்க சொல்லி கொடுக்கறாங்க, சம்மில் ஐத்தாலா, அல்லாஹ் பேர் சொல்லுவாப்பா, சின்ன புள்ள அல்லாஹ் பேர் சொல்லு, ஓ குல்பிய மீனிக்க, உன் வலக்கரத்தால சாப்பிடு, ரெண்டு அல்லாஹ் தந்த கைதானே, எதுலையும் சாப்பிடு அப்படி இல்ல. ஓ குல் மிம்மா எலிக்க, உனக்கு பக்கத்துள்ளதை நீ சாப்பிடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. இது எப்படிப்பட்ட சமுதாயம்? சாப்பிடுவதற்கு தெரிந்த சமுதாயம். நாம் நின்று கொண்டு அலைஞ்சு கொண்டு அங்கும் இங்குமாக பதறி சாப்பிட மாட்டோம், சாய்ந்து கொண்டு சாப்பிட மாட்டோம். எல்லாத்துக்கும் ஒரு ஒழுக்கம் இருக்குது. எச்சு துப்பவே ஒழுக்கம் இருக்குது. இருக்கிற மாதிரி எச்சு துப்பலாமா? அதுக்கு ஒழுக்கம் இருக்குது. ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஒரு ஆள் எழும்பி போவாரு, அவர் எழும்பி போய் அந்த இடத்துக்கு வந்தா அது அவர் இடம். உங்களுக்கு வாதம் பண்ண நீங்க காணி பிரச்சனைக்கு வருவீங்களா? அட உட்கார்ந்த சீட் தஸ்மீம் அவரை உட்கார்ந்து இருக்கிறாரு, எழும்பி போய் மறுபடியும் என்கிட்ட கேட்கிறாரு, நான் அவருக்கு கொடுத்துடணும். அதுதான் உரிமை, அதுதான் சட்டம். இவன் ஒரு பர்ச்சேஸ் விட்டு ஒரு கல்ல தூக்க மாட்டான். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் இஜித்துமாக்கள் நடத்தப்பட்டால் முன்னுதாரணமாக இருக்கணும். சப்தங்கள் வெளியே வரக்கூடாது. அடக்கமாக ஒழுக்கமாக அந்த உரைகளை கேட்கணும். நான் இதை ஏன் சொல்றேன்னா, நான் பின்னாடி வரிசைகள் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அந்த கதிரைகள் போற இடத்துல நான்கு நபர்கள் அங்காலும் இங்காலும் பேசுகிறார்கள், நடக்கிறார்கள். கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு இடைஞ்சலா இருக்கிறது. இது அரசியல் மேடை இல்ல, இங்க சாராயம் மது போல ஒன்று இல்ல. இங்க அடக்கம் இருக்கணும், இங்க ஒழுக்கம் இருக்கணும். இந்த இடத்தில் உட்கார்ந்தவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிக்கிற நினைச்சல் இருக்கணும். நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. எப்படி வராங்க? மனித தோற்றத்தில் வர்றாங்க. வந்து எல்லாரும் இருக்கிறாங்க. என்ன வெள்ளையும் சொல்லியுமா ஒரு ஆள் வர்றாரு, முகத்துல எந்த களைப்பும் இல்லையே, இவர் எங்க ஊர் ஆள் இல்லையே, வேற ஊரா இருந்தா வந்தால் முகத்துல வேர்வையெல்லாம் வடியுமே. சஹாபாக்கள் பார்க்கிறாங்க. வந்தவர் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலோட காலை வைக்கிறாங்க. வச்சு போட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, எனக்கு வந்து இஸ்லாத்தை பத்தி சொல்லுங்க, இஸ்லாம் என்ன?
இஹ்சான்டா என்ன, எப்ப மர்ம வரும் மறு அப்படிலாம் கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றுக்கும் பதில் கொடுக்கிறார்கள். மறுமை சம்பந்தமான கேள்விக்கு சொன்னார்கள், யாரு கேட்கிறீர்களோ கேட்கப்படுறவர்கள் கேட்டவருக்கு தெரியாது. ஒரு ஆள் கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட கேட்கிறாங்க, சஹாபாக்கெல்லாம் பாக்குறாங்க, எங்க ஆசான் அல்லாஹ்வுடைய தூதர், எங்க நபி தான் எங்களுக்கு படிச்சு தர்றாரு, அவர்கிட்ட கேட்கிற நேரம் நபி என்ன பதில் கொடுக்கிறார்? யார் என்ற கேள்வி கேட்கிறாரோ அவருக்கு என்ன விட தெரியும். சஹாபாக்கள் மேல போறாங்க, என்ன இது எங்களோட தெரியுமாமே, யார பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள். என்னன்னு பாக்குறாங்க. அப்படியே அவர் வெளியே போறாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தேடுறாங்க, யாரு பாரு, என்ன எங்க போனாரு, யார சொல்லலாம், அவர் காணலையே, போனவர் தெரியாம போயிட்டாரு. அவர் ஜிப்ரீல். யார் அவரு? அது மனித தோற்றத்துல வந்தாரு. ஹுவ ஜிப்ரீல், அது வேற யாரும் இல்ல. இவ்வளவு காலமாக நாங்கள் சொன்னோமே அந்த ஜிப்ரீல். திகைச்சு போறாங்க. உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அங்க வந்தாரு, எதுக்கு வந்தாரு? இஸ்லாத்தை பத்தி சொல்லிக் கொடுக்கவா? அவங்களுக்கு தான் இஸ்லாம் தெரியுமே. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்தி வ குதுபி, இதுதானே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த ஹதீஸ் எடுத்து பாருங்க. இஸ்லாத்தை பத்தி கேட்டாங்க, ஈமான பத்தி கேட்டாங்க, இதுதானே சொன்னார்கள். இத வந்து தெரியலையா சஹாபாக்களுக்கு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நின்று சாஞ்சு ஒரு தூண்ல சாஞ்சி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்கல. அவர் அமைதியா உட்கார்ந்தார், கால் மடித்து உட்கார்ந்தார். எப்படி கேட்கிறது, எப்படி பதில் கொடுக்கிறது, எப்படி படிக்கிறது இந்த உம்மத்துக்கு சொல்லிக் கொடுத்தார். அதுக்கு தான் அல்லாஹ் அனுப்பின பெரிய கொஸ்டின் எல்லாம் கேட்கல, பெரிய பாடம் நடத்த வரல. இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தால் உட்காரத்திலே வழங்கினால் இது முஸ்லிம் சமுதாயம் என்று நம்முடைய பண்பாட்டில் வழங்கணும். அந்த அளவுக்கு ஜும்மாவுடைய உரைகள் பெருமானார் நிகழ்த்துவார். கம்முன்சிரு ஜெய்சுன், பட தளபதிகளுக்கு எச்சரிப்பது போன்று எச்சரிப்பார். சஹாபாக்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அப்ப மண் இருக்கும் கீழே தரையில, கல்லை எடுத்து யாராவது நம்ம இப்ப காப்பட்டை கிண்டுவோம், பாய பிச்சு வாய்க்குள்ள போடுவோம், பள்ளிக்குள்ள போனா ஜும்மா நேரத்துல. அது மாதிரி சிலவங்க கல்லை எடுத்து அப்படியே கீழே பார்ப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அப்படி செய்யாதீர்கள், இந்த ஜும்மா ஜும்மா உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றாங்க. எவ்வளவு ஸ்டடியா நின்று இருப்பாங்கன்னு பாருங்க. அந்த மாதிரி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொன்னேன். நானும் நீங்களும் மாற்றிக்கொள்ளணும் என்பது சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பிறகு எந்த பயானுக்கு போனாலும் நீங்கள் அதுக்குரிய ஒழுக்கத்தை பேணுங்க, அதை கேட்கணும், அதான் நோக்கம். இதுக்குள்ள வந்து செய்தா உங்களை எங்கேயோ கொண்டு போயிருவான், இடம் கொடுத்துறாதீங்க. அதை முக்கியமான ஒரு மெசேஜாக சொல்லி இஸ்லாமிய குடும்பம் சம்பந்தமாக இந்த தலைப்புக்குள் வருகிறேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நம்மளை என்ன பண்றான்? குடும்பமா வாழ வச்சிருக்கிறான். இந்த குடும்பமா ஏன் வாழ வைக்கிறான் தெரியுமா? ஒவ்வொரு மனுஷனுக்கு நிம்மதி தேவை.
சின்ன புள்ளைய பாருங்க, ஒரு சின்ன மதலை அதுக்கு எப்படி நிம்மதி கிடைக்குதுன்னா உம்மா கையில வாப்பா கையில மட்டும்தான் இருக்கும். நீங்க கைய மாத்தி பாருங்க, அது அழ ஆரம்பிச்சிடும். இவர் எனக்கு தெரியலையே, உம்மா கையில இருந்தா தான் நிம்மதி, வாப்பா கையில இருந்தாதான் நிம்மதி, அப்படிதான் சின்ன பிள்ளை இருக்கும். அதே மாதிரி அந்த புள்ள கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகுது. இப்ப என்ன ஆகும்? உம்மாவும் வேணும், பாப்பாவும் வேணும், ஃப்ரெண்ட்ஸும் வேணும். இப்ப அந்த பருவத்துல ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு உம்மா வாப்பாட்ட நிறைய நேரம் கழிக்கும். அதுக்கு பிறகு பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட நேரம், தன்னை நண்பர்கள்ட்ட நண்பிகள்கிட்ட கூட நேரம் கழிக்கும், உம்மா வாப்பாட்ட கொஞ்சம் கம்மியா கழிக்கும். இப்ப எங்க நிம்மதியா? நண்பர்கள்ட்ட கொஞ்சம் நிம்மதி கூட போல, உம்மா வாப்பாவோட. இதையும் தாண்டி ஒரு பருவம் வரும். சீவி சிங்காரிச்சு வளர்த்த புள்ள ஆம்பளை புள்ளையா இருந்தா வீட்டுல ஒரு அவர் தான் நிப்பார். ஸ்கூல் விட்டு வந்தா பத்து நிமிஷம் ஒரே ஓட்டம். அப்பதான் பெரியவரு. இப்ப யார்கிட்ட நிம்மதியா? தன் ஃப்ரெண்ட தான் எல்லாத்தையும் கொட்டுவார், அம்பட்டையும் கொட்டுவார், எல்லாத்தையும் சொல்லுவார். தன் நண்பனை பார்த்து பேசிக்கொண்டே இருப்பார். இரவாகும். அப்பயும் வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போன உம்மா கடி கடின்னு கடிப்பா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஏசுவா, புலம்புவா, போ விருப்பம் இல்ல, அது உருண்டோடும். ஃப்ரெண்ட சொல்லி சொல்லி பாப்பா. இதுக்கு மிச்ச ஃப்ரெண்டையும் சொல்ல இயலாது. ஏன்னா அவருக்கு வழங்க இல்ல, எனக்கு வந்து ஒரு ஜோடி வேணும், நான் ஆம்பளையா என்ன மாதிரி ஒரு பொம்பளை வேணும், என்ன மாதிரி பொம்பளை ஜோடி வேணும், பொம்பளையா ஒரு ஆம்பளை ஜோடியை தேடுறாங்க. எதுக்கு தேடுறாங்க? ஏன் பாரங்களை எல்லாம் அங்க இறக்கினாதான் நிம்மதி. இப்ப என் ஃப்ரெண்டு எல்லாம் சொல்ல இயலாது, என் தகப்பன் தாய் தகப்பன் எல்லாம் சொல்ல இயலாது. எனக்கு என்று ஒரு ஜோடி வந்து அந்த ஜோடிட்ட சொன்னாதான் நிம்மதியாகும். இதுக்கு ஜோடி தேடுறாங்க. தேடியாச்சா, ஜோடியும் கிடைக்குது. கிடைச்சா என்ன ஆகுது? எங்க இடத்துல நிம்மதி கிடைக்கும் என்ற ஒரு ஜோடி எடுத்தானோ அங்க இருந்து பிரச்சனை ஆரம்பம். ஒரு ரெண்டு மாசம் ஒழுங்கா வாழ்ந்திருப்பான், அதோட கை தடி கம்பி எல்லாம் வரும். உள்ள சட்டி பானை உடைஞ்சி, புதுசா வாங்கின பிங்கர் போல்ஸ் உடைச்சி, கிஃப்ட் கிடைச்ச கல்யாணத்துக்கு கிஃப்ட் கிடைச்சதெல்லாம் உடைச்சு சுக்குநூறாக்கி ஆளையும் கொண்டுட்டான். இன்றைக்கு பேப்பர் பார்த்துட்டு இன்றைய பேப்பர் இருக்குது. எத்து எல்லா பேப்பர் ஞாயிற்றுக்கிழமை பேப்பர்கள் பத்திரிகை எல்லாம் ஒரு கொலை சம்பவமாவது வரும். அப்ப என்ன ஆகுது? கடைசியில நிம்மதி தேடுறானே ஒரு ஆண் பெண்ணிடம் என்று, ஒரு பெண் ஆணிடம் என்று, அந்த இடம் தான் குடும்பம். இருபது வருஷமாக இப்படி வாழ்ந்த ஒருவன் ஜோடியாக வாழ ஆரம்பிக்கிறான். இருபதுக்கு போற இருபத்தஞ்சுக்கு பிறகு இந்த ஜோடி பொருத்தம் பார்த்தா அமெரிக்கால ரெண்டு பேர் கல்யாணம் முடிச்சா ஒத்தம் வாழ்றான் ஒத்தம் அவ்வளவுதான்.
அதான் பிப்டி பர்சன்ட், ஐம்பது வீத அமெரிக்கால டிவோர்ஸ் பண்றான். கல்யாணம் முடிக்கிறது கொஞ்சம் பேர் தான். ஐம்பது வருஷம் பேர், ஐம்பது வருஷம் ஆயிருக்கும், ஐம்பது வயசு ஆயிருக்கும், கல்யாணம் முடிக்க மாட்டான். முடிக்கிற கொஞ்சம் பேர்ல ஐம்பது வீதம் டிவோர்ஸ். ரெண்டு கல்யாணத்துக்கு போய் வந்தா ஒன்று டிவோர்ஸ். இது அமெரிக்கா சிச்சுவேஷன். நான் ஏன் உங்கள்ட்ட சொல்றேன் தெரியுமா? அவர்களுக்கு குடும்பமா வாழ தெரியல. குடும்பமா வாழ தெரியல என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல வாழ தெரியல. குடும்பமா வாழ தெரியலன்னு என்ன அர்த்தம்? உலக வாழ்க்கையில ஒரு மனுஷன் இதுதான் மெச்சுவர்டான வாழ்க்கை, ரொம்ப அறிஞ்ச வாழ்க்கை, புரிந்து வாழ்ற வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துட்டான். இன்றைக்கு நான் என்ன உங்களுக்கு சொல்ல போறேன் தெரியுமா? உங்க குடும்பம் எப்படி, உங்க மனைவி எப்படி, உங்க பிள்ளை எப்படி, நீங்கள் இஸ்லாமிய குடும்பமாக இருக்கிறீர்களா அல்லது உங்க வீட்டுக்கும் மீடியா தலை போட்டு சீரழிச்சிச்சா, உங்க குடும்பத்தை நடு சந்தைக்கு கொண்டு வந்ததா? உலகத்துல எனக்கு என்ன ஆச்சு? நான் இங்க வந்தவங்க கேட்கிறேன், நீங்க வந்து ஒரு கால்ல செருப்பு மறுக்கால சப்பாத்து போட்டு வருவீங்களா? ஒரு ஆள் இருப்பீங்களா நிச்சயமான? ஒரு கால்ல செருப்பு போட்டு மறுத்த கால்ல சப்பாத்து. செருப்பில் ஜோடி பொருத்தம் பார்ப்போம், உடுக்கிற உடுப்புல பார்ப்போம், காலுக்கு சைஸா போட்டோம்னு பார்ப்போம். ஒரு காலுக்கு பத்து சைஸ், மறு காலுக்கு பதினஞ்சு சைஸ் பார்க்க மாட்டோம். அட செருப்புல ஜோடி பொருத்தம் பார்க்கிறார்கள். அமெரிக்கா உள்ளவன், ஐரோப்பால உள்ளவன் எதை கல்யாணம் முடிக்கிறான்? குரங்க கல்யாணம் முடிக்கிறான், மாடை கல்யாணம் முடிக்கிறான். முடிச்சுட்டு வந்து சொல்ற இத்தன் என்னுடைய கணவன். பொம்பளை சொல்றான், யாரா கணவன்? குரங்கி மாறி. இப்ப அது அது அதுக்கு முன்னாடி என்னாச்சு பார்க்கலாம். இந்த கல்யாண லைஃப் செட் ஆகுதே இல்ல. உடனே என்னாச்சு? ஆம்பளை ஆம்பளை நடப்பான். யார் ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் முடிச்சு போறாங்க? இது என்ன ஆம்பளை மாப்பிள்ளை, நான் ஆம்பளை பொண்டாட்டின்னுவான். ஆம்பளை மாப்பிள்ளை ஆம்பளை பொண்டாட்டியா? ரெண்டு பொம்பளை பொம்பளை நடப்பாங்க. இது என் பொம்பளை மாப்பிள்ளை, நான் பொம்பளை பொண்டாட்டின்றா. இது உலகத்துல நடக்குது. அமெரிக்காவில் சட்டமாக்க போறார்கள், பிரான்சில் சட்டமாக்க அடுத்த வருஷம் கெடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நேற்று முன்னாள் தான் இது சட்டமாக்குவதற்கான அந்த முடிவு எடுக்கப்பட்டுச்சு. அடுத்த வருஷம் ஆம்பளை ஆம்பளை ரெண்டு பேர் வந்தா கவர்மெண்ட் சட்டப்படி சைன் வச்சு கணவன் மனைவி அனுப்பணுமா? பொம்பளை பொம்பளை வந்தா அப்படி அனுப்பணுமா? அமெரிக்காவில் இதுக்கு ஒரு வாக்கு வைத்தார்கள். இது மாதிரி எலெக்ஷன் வச்சாங்க. சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் அறுபத்தி ஏழு வீதமானவர்கள் ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பொம்பளை பொம்பளை கல்யாணத்தை ஆதரித்து வாக்கு போட்டார்கள். அப்ப என்ன நிலைமை வருகிறா?
அட உனக்குன்னு ஒரு ஜோடி இருக்க தக்கன நீ எப்படி உன் ஜோடி நாய்க்கு தெரியுது ஜோடிய, நாய் போய் பூனை கல்யாணம் முடிக்குமா? நாய் எலியோட குடும்பம் நடத்துமா? இந்த குரங்கு போய் ஏதாவது மாடோட குடும்பம் நடத்துமா? ஆனா அதுக்கு தெரியுது இது ஏன் ஜோடி என்று. பறவைகளுக்கு தெரியுது இது ஏன் ஜோடி என்று. வமின் ஆயாத்தி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மா. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அட ஒரு உங்களில் இருந்து உங்களுக்கு என்று ஒரு ஜோடியை படைத்தேனே, இது என் சான்றில் இருக்கிறது, அத்தாட்சி இது. உன் மனுஷனை படைச்சு போட்டு குரங்கு முடிச்சு தரல, பராண்டியை சாவடிக்கும். உனக்கு நாயை முடிச்சு தந்தா கொலைச்சே உன்னை நீ போய் வருவ, கஷ்டம், பெரிய பிரச்சனை, பிசினஸ் லாஸ், போய் நாய்க்கு சொல்லு, அதனால பௌ பௌ சொல்லும், அவ்வளவுதான் புரியும். அதுக்கு மிச்சம் என்ன சொல்லும்? வெக்கம் கெட்டு போனவன் பத்திரிகையில பார்க்கலாம், கல்யாணம் முடிக்கிறாங்க ஹாலிவுட் கதாநாயகிகள் கதாநாயகர்கள். கல்யாணம் முடிச்சுட்டா நாயோட கல்யாணம், அதுல புஃபே சாப்பாடா. சரிப்பா, நாய் மாப்பிள்ள நீ பொண்டாட்டி, நாய்க்கு நீ புஃபே சாப்பாடு கொடுக்கறா முள்ள தான் கொடுக்கணும். எல்லாரும் சாப்பிட சாப்பிட மாப்பிள்ளைக்கு முள்ள சூப்பாடு கொடுக்கணும். அது நாயாச்சா இல்லையா? அட இது கூட உங்களுக்கு புரியலையா? உலகமே தலை குழம்பி போயிருக்குது. இந்த மீடியா அப்படிப்பட்ட வேலை செய்யுது, எல்லாத்தையும் தலை குழம்பு வச்சுட்டான். நீங்க பைத்தியம் கண்டிருக்கிறீங்களா? இந்த இலங்கையில உள்ள முக்காவாசி பைத்தியம் தான். எப்படி பைத்தியமானா? உலகத்துல பிய்யாத கல்சா என்னன்னு கேளுங்க, என்ன மெட்டீரியல் பிய்யாதுன்னு. இந்த கோணி போட்டிருக்கிறீங்க தலையில, இதுல ஒரு கல்சான் தச்சா பிய்யாது. இந்த கோணி மெட்டீரியல்ல அப்படி யூஸ் பண்ணாத ஒரு மெட்டீரியலை தான் டெனிம் மெட்டீரியல் எடுத்து லொட் லொட்டா அடிச்சான். பாறை மாதிரிக்கு தூக்கி விடு, பாறை கோணியை தூக்கிட்டு போற மாதிரி. எவனாவது கல்சா உடுத்தா உடுத்ததே வழங்காம இருக்கணும். அதான் ட்ரெஸ்ஸுக்கு நல்லோம். நீ ரொம்ப தூக்கிட்டு நட, அந்த பாரத்தை தூக்கிட்டு. இந்த டெனிம் கல்சா பியவே பியாது. அல்லாஹ் காட்டுறான், தரத்து ஃபீக்கும் ஆஜத்தில் பைவா லைலுஹா கனஹாரிஹா. உங்களை வெளிச்சமான ஒரு வெட்ட வெளியின்றி வெளிச்சமான ஒரு இடத்துல விட்டு செல்றேன். அதனுடைய இரவு பகல மாதிரி இருக்கும். பெருமானார் சொன்னார்கள், எப்ப நீ இஸ்லாத்துல இருப்பாய் இரவே பகல் மாதிரி இருக்கும். அவனை கொஞ்சம் எட்டி பாப்பாய், அவன் பகலே நைட் மாதிரி இருக்கும். சொன்ன மாதிரியே டெனிம் கல்சா கொடுத்துட்டு போனா பிச்சு இருக்கிறான் அவன் சைடுல பிஞ்சு. பிரதர் உன் வலது கால் பிஞ்சு இருக்குது, அப்படியே திரும்பி அடுத்த கால காட்டுறான், இதையும் பிச்சு தான் இருக்கிறேன், இது நாங்க வேணுமென்றே பிச்சு கொடுக்கிறது. ஆனா இதுக்கு முன்னாடி கிறுக்கம் பிச்சு கொடுப்பான். எவனாவது சொத்து செல்வம் இல்லாத ஏழை பிஞ்சு சென்றா ஓ என்ன பிஞ்சிச்சு செய்ய வழியில் இருப்பான். இவன் வேணுமென்றே போய் டெனிம்ல ஃபேடான டெனிம் ஏதோ அதான் விலை கூட அதை போய் வாங்கிட்டு வருவான். அது ஒரு பத்து வருஷமா துவைச்சு துவைச்சு கலரே இல்லாம மங்கி போயிருக்கும். அத மாதிரி ஒரு கலரை வாங்கி எப்படி தெரியுமா, அட, உன்னை இவ்வளவு கிறுக்கன் ஆயிட்டியா நீ, பிச்சு கொடுக்கிறாய். அதுக்கு மேல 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 டிஷர்ட் கொடுப்பான், இழுத்து இழுத்து போடுவான். உன் வயசு எத்தனை? பதினாறு வயசு. உன் சைஸ் ஷர்ட் சைஸ பார்த்து கொடுத்தா பரவாயில்ல, வேணுமெண்டே போய் இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு பொடியும் போடுற டிஷர்ட் மாதிரி ஒண்ணு எடுத்து அப்படியே போடுவான், தொப்புள் வழங்கும். மறுபடியும் இழுப்பான், வெட்டிக்க பார்க்கும். அட ஏன்டா இவ்வளவு அவஸ்தைப்படுற, கிறுக்கன் ஆயிட்டான். கண்ணாடி முன்னாடி போய்.